அது ஒரு இயற்கை எழில் சூழ்ந்த அழகான வனாந்திரம் அந்த காட்டிலிருந்த மிக பெரிய ஆலமரத்தில் பல வகையான பறவைகளும் ஜீவராசிகளும் வாழ்ந்து வந்தன தன்னை தேடி வருகின்ற அத்தனை உயிர்களுக்கும் அந்த ஆலமரம் அடைக்கலம் தந்தது இப்படியே நிம்மதியாக நாட்கள் நகர்ந்து கொண்டிருக்க இயற்கையின் மாற்றத்தால் அந்த வருடம் முழுவதும் சுத்தமாக மழை பொழியவில்லை இதே சூழ்நிலை அடுத்த வருடமும் தொடர இயற்கை எழிலுடன் இருந்த அந்த காடு கொஞ்சம் கொஞ்சமாக வறட்சி ஏற்பட்டு காட்டிலிருந்த அத்தனை மரங்களும் காய்ந்து காடே பாலைவனமாக காட்சியளித்தது சூழ்நிலையை புரிந்து கொண்ட பறவைகளும் விலங்குகளும் அந்த காட்டை விட்டு பாதுகாப்பான வேறு இடங்களுக்கு பயணப்பட்டன ஆனால் இரண்டு காகங்கள் மட்டும் அத்தனை வறட்சியிலும் அந்த ஆலமரத்தை விட்டு எங்கும் செல்லாமல் அங்கேயே இருந்தன அப்போது ஆண்காகம் நாம் இப்படி இங்கேயே இருந்தால் உண்ண உணவும் அருந்த நீரும் இல்லாமல் இன்னும் சில வாரங்களில் இறந்து விடுவோம் அதனால் உடலில் பலம் இருக்கும் பொழுது இங்கிருந்து செல்வதுதான் புத்திசாலித்தனம் என்று தன் துணையான பெண் காகத்திடம் அறிவுரை கூறியது ஆனால் பெண் காகமோ இல்லை என்னால் இந்த மரத்தை விட்டு வருவதற்கு மனமில்லை நான் பிறந்தது முதல் இன்று வரை என்னுடைய சுக துக்கங்களை இந்த மரத்தில் தான் அனுபவித்திருக்கிறேன் ஏனோ இந்த மரத்தை மட்டும் விட்டு செல்ல என் மனம் இடம் கொடுக்கவில்லை வாழ்வோ சாவோ அது எதுவாக இருந்தாலும் அது இந்த மரத்தில் தான் நிகழ வேண்டும் என்று வேறு இடத்திற்கு புறப்பட மறுத்துவிட்டது பெண் காகத்தின் பிடிவாதத்தை புரிந்து கொண்டு தனக்கும் தன் துணையான பெண் காகத்திற்கும் உணவு சேகரிக்க அந்த மரத்திலிருந்து ஆண் காகம் பறந்து சென்றது இதுவரை இந்த காகங்கள் இரண்டும் பேசிக்கொண்டிருந்ததை அந்த மரத்திற்கு அருகில் இருந்த ஒரு குகையில் தவம் இருக்கும் முனிவர் ஒருவர் கேட்டுக்கொண்டிருந்தார் எவ்வளவு புரிதலான தம்பதிகள் இனி இந்த மரத்தால் எந்த நன்மையும் இல்லை என்றாலும் தனக்கு இதுவரை பாதுகாப்பு தந்த மரத்தின் மேல் உள்ள பெண் காகத்தின் பாசத்தையும் தன் மனைவிக்காக எதையும் தாங்குவதற்கு தயாராக இருக்கும் ஆண் காகத்தின் காதலையும் பார்த்து முனிவர் வியந்து போனார் எப்படியும் இந்த காடு பழையபடியே பூஞ்சோலையாக மாறும் என்ற நம்பிக்கையில் இருக்கும் இந்த பறவைகளின் ஏக்கத்தை நிறைவேற்று இறைவா என்று இறைவனை நோக்கி முனிவர் மனதார வேண்டிக்கொண்டார் கொண்டார் இப்படியே பசியும் பட்டினியுமாக நாட்கள் சென்று கொண்டிருக்க ஒரு நாள் சின்ன மாமிச துண்டை வாயில் கவ்வியவாறு தான் இருக்கும் திசையை நோக்கி நரி ஒன்று வருவதை பெண்காகம் பார்த்தது உடனே ஆண் காகத்திடம் எனக்கு பசி அதிகமாக இருக்கிறது நரி ஒன்று மாமிச துண்டுகளுடன் நாம் இருக்கும் திசையை நோக்கி வருகிறது அதனிடம் கேட்டு கொஞ்சம் மாமிச துண்டுகளை வாங்கி தாருங்கள் என்று கேட்டது உனக்கு பசியாக இருந்தால் கொஞ்சம் பொறுமையாக இரு நான் வெளியே சென்று உணவு கொண்டு வருகிறேன் ஆனால் உணவுக்காக எதிரியிடமோ அல்லது துரோகியிடமோ பிச்சை கேட்பது நிச்சயம் ஆபத்தில்தான் முடியும் என்று கூறிவிட்டு உணவு சேகரிக்க சென்றுவிட்டது ஆனால் அதிகமான பசியுடன் இருந்த பெண்காகம் நரி மரத்திற்கு அருகில் வந்ததும் நரியே எனக்கு பசி அதிகமாக இருக்கிறது உன்னுடைய உணவில் எனக்கு பங்கு கிடைக்குமா என்று கேட்க காகம் இப்படி கேட்டதும் நரியின் மனதிற்குள் நரித்தனம் உண்டானது இந்த மாமிசம் கெட்டு போய் துர்நாற்றம் வீசுகிறது அது மட்டுமல்லாமல் அளவிலும் குறைவாகவே இருக்கிறது ஆனால் இந்த வறட்சியிலும் இந்த காகம் இவ்வளவு செழிப்பாக இருக்கிறது இந்த காகத்தை சாப்பிட்டால் நிச்சயம் என்னுடைய பசியும் அடங்கும் என்று நினைத்து கொண்டே காகமே எனது உணவில் நிச்சயம் உனக்கு பங்கு தருகிறேன் நீ கீழே இறங்கி வந்து என்னுடன் இந்த உணவை பகிர்ந்து கொள் என்று கூற காகமும் சந்தோஷமாக மரத்திலிருந்து கீழே பறக்க தயாரானது இதையெல்லாம் அருகிலிருந்த குகையிலிருந்து கவனித்துக் கொண்டிருந்த முனிவர் உடனே அங்கு வந்து அந்த நரியை விரட்டியடித்தார் ஏன் இந்த முனிவர் இப்படி செய்கிறார் என்று புரியாமல் காகம் முடித்து கொண்டிருக்க சரியான அந்த நேரத்தில் உணவுடன் ஆண் காகமும் அங்கு வந்து சேர்ந்தது அந்த பெண் காகத்தை பார்த்து காகமே உன் ஆண் துணை உன்னிடம் எவ்வளவு பொறுமையாக அந்த நரியிடம் இருக்கும் உணவு வேண்டாம் என்று கூறியது ஆனால் நீ அதை மறந்து சிறிது நேரத்தில் உன் உயிரை பறிகொடுக்க இருந்தாய் எந்த விஷயமாக இருந்தாலும் சிறிது நேரம் நன்றாக யோசித்தே பின்னரே முடிவெடுக்க வேண்டும் நம்மை விட பலம் வாய்ந்தவனும் நம்முடைய எதிரியும் நம்மிடம் எந்த நன்மையும் எதிர்பார்க்காமல் உதவி செய்ய முன்வரமாட்டார்கள் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும் இன்னும் உனக்கு தெளிவாக புரிய வைக்க ஒரு கதை சொல்கிறேன் அந்த கதையை கேட்டதும் நீயே உன் தவறி புரிந்து கொள்வாய் என்று முனிவர் கதை சொல்ல ஆரம்பித்தார் உங்களை போன்றே இரண்டு காகங்கள் ஒரு மரத்தில் கூடுகட்டி சந்தோஷமாக வாழ்ந்து வந்தன எந்த கவலையும் இல்லாமல் இருந்த அவற்றின் வாழ்க்கையில் பாம்பு ஒன்று வினையாக வந்து சேர்ந்தது அந்த மரத்தடியில் இருந்த புற்றில் அந்த பாம்பு தங்கியிருந்தது காகம் முட்டைகள் வைத்ததும் அதை கண்டுபிடித்து அந்த முட்டைகளை உண்ணுவதை அதன் வாடிக்கையாக மாற்றிக்கொண்டது. கொண்டது இது ஒரு முறை இருமுறை அல்ல பல முறை தொடர காகங்கள் இரண்டும் என்ன செய்வதென்று தெரியாமல் கலங்கி நின்றன அப்போது அந்த வழியாக சென்ற கொக்கு காகங்கள் வருத்தத்துடன் இருப்பதை பார்த்து உங்களுக்கு என்ன பிரச்சனை ஏன் இப்படி வருத்தத்துடன் இருக்கிறீர்கள் என்று கேட்க காகங்கள் தங்களின் சோகத்தை கொக்கிடம் பகிர்ந்து கொண்டது சிறிது நேரம் ஆழ்ந்து யோசித்த கொக்கு காகங்களே உங்களுக்கு நான் ஒரு யோசனை சொல்கிறேன் அதன்படி செய்தால் நிச்சயம் இந்த பாம்பை கொன்றுவிடலாம் என்று கூற காகங்கள் இரண்டும் அப்படி என்ன யோசனை என்று ஆர்வமாக கேட்டன இங்கிருந்து கொஞ்ச தூரத்தில் கீரி ஒன்று வசித்து கொண்டிருக்கிறது பக்கத்தில் இருக்கும் குளத்தில் உங்களுக்கு தேவையான அளவு மீன்களை பிடித்து தருகிறேன் அந்த மீன்களை கீரியிடம் வசிப்பிடத்திலிருந்து சிறிது சிறிது இடைவெளியில் புற்று வரை அந்த மீன்களை போட்டுக்கொண்டே வாருங்கள் அதை சாப்பிட்டு கொண்டே அந்த கீரியும் அந்த புற்று வரை வந்துவிடும் அப்போது இந்த புற்றில் இருக்கும் பாம்பை நிச்சயம் அந்த கீரி கொன்றுவிடும் உங்களுடைய பிரச்சனையும் முடிந்துவிடும் என்று கொக்கு கூற இதுவும் நல்ல யோசனைதான் என்று காகங்கள் இரண்டும் அதற்கு சம்மதித்தன தான் கூறியபடியே மீன்களை பிடித்து வந்த கொக்கு காகத்திடம் கொடுக்க அதை ஒவ்வொன்றாக கீரியின் இருப்பிடத்திலிருந்து பாம்பு புற்று வரை போட்டு கொண்டே வந்தன தன் இருப்பிடத்திற்கு அருகில் மீன் இருப்பதை பார்த்த கீரியோ ஏதேனும் பறவை தவறவிட்டிருக்கும் என்று நினைத்துக்கொண்டே அந்த மீனை சாப்பிட சற்று தூரத்தில் இன்னொரு மீன் இருப்பதை பார்த்து கீரிக்கு கொஞ்சம் சந்தேகம் உண்டானது இருப்பினும் என்னதான் நடக்கும் என்பதை தெரிந்து கொள்ள ஒவ்வொரு மீனையும் சாப்பிட்டவாறே புற்றுக்கு அருகில் வந்து சேர்ந்தது அப்போது புற்றிலிருந்த பாம்பு வெளியே வர இரண்டு பலமாக சண்டையிட்டன இறுதியில் கீரி பாம்பை கொன்றுவிட்டு சிறிது நேரம் அந்த மரத்தடியில் இலைப்பாற்றி கொண்டிருக்க அங்கு இதுவரை நடந்தவற்றை எல்லாம் காகங்கள் இரண்டும் மரத்திலிருந்து பார்த்து கொண்டே இருந்தன சிறிது நேரம் கழித்து கீரியே மிக்க நன்றே என்னுடைய பரம எதிரியான அந்த பாம்பை கொன்று விட்டாய் உன்னை இங்கு வரவழைக்க நான் தான் அந்த மீன்களை வரிசையாக போட்டிருந்தேன் என்று காகம் கூறியதும் கீரிக்கு உள்ளுக்குள் கோபம் கொப்பளித்தது தன்னுடைய சுயநலத்திற்காக என்னுடைய உயிருடன் விளையாடுவதற்கு இந்த காகத்திற்கு என்ன உரிமை இருக்கிறது ஒருவேளை இன்று என் உடல்நிலை சரியில்லாமல் இருந்திருந்தால் அந்த பாம்பிடம் என் உயிர் அல்லவா போயிருக்கும் என்று மனதிற்குள் நினைத்து கொண்டே காகமே இதுதான் நீ நன்றி செலுத்தும் விதமா உனக்காக என் உயிரையே பணயம் வைத்து அந்த பாம்புடன் போராடி இருக்கிறேன் ஆனால் நீ இப்படி உயரத்தில் அமர்ந்து கொண்டு நன்றி கூறுவது என்னை அவமதிப்பதைப் போல் இருக்கிறது என்று கீரி கூற உடனே அந்த இரண்டு காகங்களும் சிறிதும் யோசிக்காமல் கீரிக்கு அருகில் வந்தன அருகில் வந்த அடுத்த நிமிடமே இரண்டு காகங்களையும் ஒரே அடியில் அடித்து கீரி கொன்றுவிட்டது உதவி செய்வதாக இருந்தாலும் உதவி பெறுவதாக இருந்தாலும் தன் தகுதிக்கு தகுந்த நபர்களா என்று ஒன்றுக்கு பலமுறை யோசிக்க வேண்டும் இல்லை என்றால் அந்த காகத்தின் நிலை உனக்கும் உண்டாகும் என்று முனிவர் கூற காகம் தன்னுடைய தவறை உணர ஆரம்பித்தது அந்த பறவைகளைப் போன்றே மனிதர்களும் சில நபர்களுடன் வைத்துக் கொள்கின்ற உறவானது அவர்களின் எதிர்காலத்தையே கேள்விக்குறியாக மாற்றிவிடும் அப்படியான நபர்கள் யார் என்பதை நீங்கள் தெரிந்து கொண்டு அவர்களை விட்டு விலகியிருந்தால் உங்கள் நிம்மதி உங்களுடனேயே இருக்கும் ஒன்று துரோகிகள் எதிரிகளை கூட சில நேரங்களில் சில இடங்களில் நம்பலாம் ஆனால் துரோகி என்று தெரிந்த பிறகு அவர்களுடன் உறவில் இருப்பது கருவாட்டு கூடைக்கு காவலாக பூனையை வைத்ததற்கு சமம் உங்களின் பலம் எது பலவீனம் எது என்று தெரிந்து வைத்திருக்கும் துரோகிகளை எப்பொழுதும் தூரமாகவே வைத்திருக்க வேண்டும் இரண்டு சுயநலவாதிகள் தன்னுடைய தேவைக்காக மட்டுமே அமிர்தமாக பழகும் இவர்கள் உங்களிடம் அவர்களின் தேவை முடிந்ததும் தாங்கள் விஷம் என்பதை காட்டிவிடுவார்கள் நீங்கள் பெருந்தன்மையுடன் எத்தனை உதவிகள் செய்தாலும் அவர்களின் பார்வையில் அவையெல்லாம் பெரிதாக தெரியாது மூன்று கர்வம் பிடித்தவர்கள் எந்த விஷயத்திலும் தான் தான் பெரியவன் தன்னை விட சிறந்தவனோ உயர்ந்தவனோ இங்கே யாரும் இல்லை என்ற இருமாப்புடன் இருப்பவர்களிடம் எந்த காலத்திலும் உறவு வைத்துக் கொள்ளக்கூடாது நீங்கள் எவ்வளவுதான் பாசத்துடன் பழகினாலும் அவர்களின் மனதில் உங்களை ஒரு குறிப்பிட்ட இடத்தில் வைத்தே பழகுவார்கள் நான்கு போதை ஆசாமிகள் இவர்களுடனான உறவு நிச்சயம் உங்களையும் உங்களின் எதிர்காலத்தையும் கேள்விக்குறியாக மாற்றிவிடும் இவர்களை பொறுத்தவரை போதைக்காக எதையும் செய்ய தயாராக இருப்பார்கள் சில நேரங்களில் திருந்திவிட்டதாக உங்களிடம் நடிக்கவும் செய்வார்கள் பாம்பு ஆயிரம் முறை கக்கினாலும் விஷத்தை மட்டும் கக்கும் ஒருபொழுதும் அமிர்தத்தை கக்காது என்பதை புரிந்து கொண்டு நீங்களாகவே அவர்களை விட்டு விலகிக் கொள்வதுதான் புத்திசாலிதனம் ஐந்து காம எண்ணம் கொண்டவர்கள் ஆணோ பெண்ணோ தன் துணைக்கு துரோகம் செய்துவிட்டு பார்க்கும் எல்லோரிடமும் காம எண்ணத்துடன் பழகும் நபர்களை கண்டால் தூரமாக விலகிருங்கள் ஏனென்றால் அவர்களின் காம போதைக்காக உங்களின் வாழ்க்கை பாதையை மாற்ற கொஞ்சம் கூட தயங்க மாட்டார்கள் இந்த நபர்களில் நீங்களும் ஒரு நபராக இருந்தால் உங்கள் எண்ணத்தை மாற்றிக்கொள்ளுங்கள் ஏனென்றால் உங்களால் ஒருவர் வாழ்ந்ததாக இருக்க வேண்டுமே தவிர உங்களால் ஒருவன் வீழ்ந்ததாக இருக்கக்கூடாது அந்த மாதிரியான நபர்களை அருகில் வராமல் பார்த்து கொண்டாலே போதும் உங்களின் வாழ்க்கை வசந்தமாக இருக்கும் இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க தேங்க்யூ ஃபார் வாட்சிங்